ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா, ராதாபுரம் பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ராதாபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஆத்துக்குறிச்சி பக்கம் வரோம். 3.5 ஏக்கர் இதில் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். நல்ல செம்மண், பஸ் ரோட்டிலிருந்து ரெண்டாவது நிலமாக இருக்கிறது. பஸ் ரோடு அடுத்து வந்து புதியதாக வெட்டப்பட்டுள்ள அந்த கால்வாய் ஒன்று, அதுக்கு அடுத்தது ஒரு லேண்டு, அதுக்கு அடுத்து இது ரெண்டாவது லேண்டாக இருக்கிறது. இந்த கால்வாயில் மிகப்பெரிய பாலம் போட்டிருக்காங்க. டாரஸோ எந்த வண்டியும் போகலாம், அந்த அளவுக்குள்ள வெயிட்டுள்ள ஒரு பலமுள்ள ஒரு பாலம் போட்டிருக்காங்க. அது அடுத்து 30 அடி பாதை, பக்கவாட்டு கிளியராட்டு பாதை இருக்குது. 3.5 ஏக்கர் நல்ல செம்மண். இந்த 3.5 ஏக்கர்லேயும் அந்த ஃப்ரண்டில் ஒரு கால்வாய் போச்சு பாருங்கள், அதுலேருந்து ஒரு சப் கால்வாய் ஒன்று, சின்ன ஒரு வாய்க்கால் ஒன்று சைடில் போகுது. அதுவும் கிளியராக இதான் வந்து பாதை, நேரே பார்க்கக்கூடிய பாதை. லேண்டோட ஆப்போசிட்டில் கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. லேண்டோட ஆப்போசிட்டில் டோசர் அடித்து க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. நல்ல ஒரு 500 அடி ரோடு ஃப்ரண்டேஜ், ரோடு முகப்பு ஒரு 500 அடி உங்களுக்கு வரும். பாருங்கள் மண்ணோட தன்மையை பாருங்கள், நல்ல மண். விவசாயமோ இல்லை பண்ணைகள் வைக்கிறதுக்கோ முதலீட்டுக்கு பெஸ்ட்டு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் போடுறீங்கன்னா நல்ல ஒரு இடம். அது போக உங்களுக்கு விவசாயம் வேணுமா, இல்லை ஒரு ஃபார்ம் எதுவும் உருவாக்கணுமா, எதுக்குமே நல்ல ஏற்ற இடம். ஏன்னா ரோட்லேருந்து ரெண்டாவது நிலம். நம்ம இடத்துல பார்த்தா நமக்கு ரோட்டில் பஸ் போகிறத நீங்கள் பார்க்கலாம். பஸ் ரோடு தான், திருச்செந்தூர் போகக்கூடிய பஸ் ரோடு. ஒரு ஏக்கருக்கு 13 லட்சம் ரூபா தான் கேட்காங்க. மிக குறைந்த விலை. ஒரு ஏக்கருக்கு 13 லட்சம், ஒரு சென்டோட விலை 13,000. இதுலேயும் கூட நம்ம பேசினா நீங்கள் உடன் செட்டில்மெண்ட்னா குறைக்கலாம்.
நல்ல ஒரு இடம். டோசரை வச்சு அடித்து க்ளீன் பண்ணால் இதனுடைய மண் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த இடத்துல நீங்கள் நல்ல ஒரு ஜேசிபி ஒரு டிராக்டர் விட்டு மண்ணை கிளறினால் மண் வந்து பவுட்ரு போல் ஆயிரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மண் தன்மை, நல்ல மண், செம்மண். பஸ் ரோடும் கூட. ராதாபுரத்துலேருந்து ஒரு 8-9 கிலோமீட்டர்லாம் இந்த இடம் ஆத்தூர்குறிச்சி பக்கம் இருக்குங்க. உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், இடத்த காணிக்கிறோம். நீங்கள் நான் பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் இப்போ வந்து லெவல் பண்ணிட்டாங்க. முன்னால் தான் இந்த மாதிரி இருந்து இப்போ இதை விட நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. தேவையானால் கால் பண்ணுங்கள்.